நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 22வது வசனம். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். இந்த வசனத்தை வாசிச்ச உடனேயே நமக்கு புரிகின்ற அர்த்தம் என்ன? கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் என்று வாசிக்கும் போது கர்த்தரின் ஆசீர்வாதம் ஒரு மனிதனுக்கு செழிப்பை தரும், அல்லது பணத்தை தரும், அல்லது பொருளாதார வசதியை தரும். அதனாலதான் கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டுள்ளது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்குவோம். சரியா? இன்றைக்கு இருக்கக்கூடிய செழிப்பு உபதேசக்காரர்கள், தேவன் உங்களுடைய பாவத்திற்காக மட்டும் சிலுவைக்கு போய் மரிக்கவில்லை. இந்த உலகத்துல நீங்க ஏழையாக இருந்தீங்கன்னா உங்களை பணக்காரராக்கவும் தேவன் சிலுவையில் மரித்திருக்கிறார் அப்படின்னு தவறாக இந்த வசனங்களை புரிந்து கொண்டு இந்த வசனத்தையே தங்களது பிரசங்க மேடைகள்ல அதிகமாக பயன்படுத்துவார்கள். ஏன்னா இந்த வசனம் என்ன சொல்லுது? கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். இப்படி சொல்றனால அநேகர் ஐஸ்வர்யம் அப்படின்றத பணம், பொருள், செல்வாக்கு இவைகளை பற்றி தான் இந்த வசனம் சொல்லுது, அதுதான் தேவன் நமக்கு தரக்கூடிய ஒரு முழுமையான ஆசீர்வாதம் என்று நினைக்கிறார்கள். அப்போ தேவனுடைய ஆசீர்வாதமானது நமக்கு செல்வாக்கு, பணம், பொருள் இவைகள் எல்லாமே தரும் என்று இந்த வசனத்தில் இருக்கக்கூடிய அர்த்தத்தை புரிந்து கொள்ளக்கூடிய நபர்கள் அடுத்த வாக்கியத்துல என்ன சொல்லிருக்குது அப்படின்றத புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். அப்படி புரிந்து கொண்டார்கள் என்றால் அந்த வசனம் என்ன சொல்லிருக்குது அப்படின்றத தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கலாம். அது எப்படின்றத கவனிங்க. முதல் வரி, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் என்று போடப்பட்டிருக்கின்றன. இரண்டாவது, அதனோடே அவர் வேதனையை கூட்டார் என்றும் சொல்லியிருக்குது. அதாவது கர்த்தரின் ஆசீர்வாதம் உனக்கு ஐஸ்வர்யத்தை தரும் என்பது உண்மைதான், அந்த ஐஸ்வர்யம் உனக்கு எந்த ஒரு வேதனையும் கூட்டாது அப்படின்னு சொல்லியிருக்குது. அப்ப கர்த்தர் உனக்கு ஒரு ஐஸ்வர்யத்தை தருகிறார் என்றால் அந்த ஐஸ்வர்யத்தின் மூலமாக நீ வேதனைப்பட மாட்ட அப்படின்னு வசனம் சொல்லுது. இப்ப தேவன் நமக்கு செல்வாக்கு, பணம், பொருள் இவைகளை எல்லாம் தந்தா அது ஒரு நாள் நம்மை விட்டு போகுமா இல்லையா? நிச்சயமாக போகும். பணம் நம்ம இடத்திலேயே நிலைச்சிருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு பொருள் நம்ம இடத்தில் நிலைச்சிருக்கும்னு சொல்ல முடியாது. இது எல்லாமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே வந்து போகக்கூடிய ஒரு விஷயம்தான். அது நிரந்தரமானது என்று சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு ஒரு காரியத்தை சொல்றேன். தேவன் ஒரு 10 லட்சம் ரூபாயை ஒரு மனுஷனிடத்துல தந்து நீ இதை சந்தோஷமா செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்ற. இப்ப இந்த மனுஷன் நினைக்கிறான், தேவன் எனக்கு இந்த 10 லட்சம் ரூபாயை தந்து என்னை சந்தோஷமா செலவு பண்ண சொல்லியிருக்கிறாரு, நான் அதற்காக மட்டும் தான் பயன்படுத்தணும் அப்படின்னு நினைச்சிட்டு வர்றான். கொஞ்ச நாள் கழிச்ச உடனேயே 5 லட்சம் ரூபாய் இவனுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளுக்காகவே போக வேண்டிய அவசியம் இருக்குது. உதாரணத்துக்கு இவன் வாங்கின கடன்கள், அப்புறம் இவனுக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட பிரச்சனைகள், இதற்கெல்லாம் இவனுக்கு பணம் அவசியமா இருந்துச்சு. அதனால ஒரு 5 லட்சம் ரூபாய் செலவாகி விட்டது. இவன் சந்தோஷமா 5 லட்சத்தை செலவு பண்ண முடியல. மீதம் இருக்கக்கூடிய 5 லட்சத்தை வச்சு நான் சந்தோஷமா செலவு பண்ணணும் அப்படின்னு யோசிப்பானா, இல்ல ஏற்கனவே போன அந்த 5 லட்சத்தை நினைச்சு கவலைப்படுவானா? ஏற்கனவே போன அந்த 5 லட்சத்தை நினைச்சு கவலைப்படுவான். ஐயோ, 5 லட்சத்தை நான் சரியாக பயன்படுத்தாம விட்டுட்டனே, என்னுடைய பிரச்சனைகளுக்காக 5 லட்சம் போயிடுச்சு, இனிமே அப்படி நடக்கக்கூடாது அப்படின்றத வச்சு சந்தோஷமாக அவன் செலவு பண்ண முடியாம அவனுடைய பிரச்சனைகளை நினைச்சு வேதனைப்படுவான். சரியா? அப்போ இப்படிப்பட்ட ஐஸ்வர்யத்தை தேவன் நமக்கு தருவாரா? இப்ப நம்ம இந்த வசனத்துக்கு அர்த்தத்தை இப்படி புரிந்து கொண்டால் இந்த மாதிரி தான் நிலைமை நமக்கு வரும். இப்போ இந்த வசனத்திற்குரிய சரியான அர்த்தம் தான் என்ன அப்படின்றத தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 22வது வசனம். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். இந்த வசனத்தினுடைய முழுமையே இதுதான். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். இப்படி இந்த முழு வசனத்தை நம்ம முதலாவது வாசிக்கணும், அதுக்கப்புறம் தான் தியானிக்கணும். இன்றைக்கு அநேகர் அப்படி செய்கிறது இல்லை. மேலோட்டமாக இருக்கக்கூடிய வரிகளை வாசிச்சு அதற்குரிய அர்த்தங்களை புரிந்து கொண்டு அதுதான் சரிதான புரிதல் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் அப்படின்றதோட நிறுத்தி தேவன் நமக்கு பணத்தை தருவாரு, பொருளை தருவாரு, செல்வாக்க தருவாரு அப்படின்னு ஒரு தவறான புரிதலோடு நாம் சிந்திக்கிறோம். இப்ப சரியான அர்த்தத்தை இந்த வசனங்கள்ல என்ன சொல்லுது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன், கவனிங்க. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் என்று சொல்லும் போது என்னென்ன ஐஸ்வர்யம் எல்லாம் ஒரு மனுஷனுக்கு கிடைக்கும் அப்படின்னு வேதம் சொல்லல. ஆனா அதற்கு மாறாக வேதனையை கூட்டாத ஒரு ஐஸ்வர்யத்தை தேவன் ஒரு மனுஷனுக்கு தருவார் அப்படின்னு சொல்லுது. அதனாலதான் வசனம் கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார் என்று எழுதப்பட்டிருக்கின்றன. அப்ப வேதனையை கூட்டாத ஐஸ்வர்யம் என்ன அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்த்தா தேவனுடைய அன்பு, தயவு, அவருடைய பிரசன்னம், இந்த மூன்றும் தான் ஒரு மனிதனுக்கு ஆசீர்வாதமாக ஒரு மனுஷனை ஐஸ்வர்யவான் ஆக்குகிறது. அந்த ஐஸ்வர்யத்தை தான் தேவன் ஒரு மனுஷனுக்கு தருகிறார். ஏன் அன்பும் தயவும் பிரசன்னத்தையும் ஒரு மனுஷனுக்கு ஐஸ்வர்யமாக தேவன் தர வேண்டும்? ஏன்னா இந்த உலகத்துல பணக்காரராக இருக்கலாம், ஏழைகளாக இருக்கலாம், படைபலம் நிறைந்தவர்களாக இருக்கலாம், அல்லது தனி ஆட்களாக இருக்கலாம், ஆதரவு உள்ளவர்களாக இருக்கலாம், அல்லது ஆதரவு அற்றவர்களாக இருக்கலாம். இப்படி யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். எல்லோருக்கும் தேவன் என்பவர் சமமானவர். சரியான முறையிலே எல்லோரையும் நேசிக்கிறார். எப்படி ஒரு பணக்காரரை அவர் நேசிக்கிறாரோ அதே போலதான் ஒரு ஏழையையும் அவர் நேசிக்கிறார். இந்த உலகத்துல எனக்குன்னு யாருமே இல்லையே அப்படின்னு யோசிக்கும் போது தேவன் என் மேல் அன்பா இருக்கிறார் என்ற அந்த ஐஸ்வர்யத்தை நாம் நினைத்து கொண்டாலே போதும். அதற்கு விட மிக பெரிய ஒரு அன்பு நமக்கு தேவைப்படுமா? தேவைப்படாது. அதனாலதான் கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் என்று சொல்லும் போது அவருடைய தன்மை நம்முடைய வாழ்க்கையிலே ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவனாக மாற்றுகிறது. இங்கே நம்ம ஒரு காரியத்தை கவனிக்கணும். இந்த நீதிமொழிகளை எழுதினவர் சாலமன். தாவீதினுடைய மகனான சாலமன் தான் இந்த நீதிமொழிகளை எழுதியிருக்கிறார். இப்படி இவர் இந்த நீதிமொழியை எழுதும் போது கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் என்று எழுதும் போது பணம் தான் ஒரு மனிதனுக்கு ஐஸ்வர்யம், அது கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு வருகிறது அப்படின்னு சாலமோன் நினைத்து எழுதியிருந்தால் அவர் ஞானத்தை கேட்டிருக்க வாய்ப்பில்லை. அல்லது கர்த்தரின் ஆசிர்வாதம் பணம் தான் அப்படின்னு எழுதும்போது அந்த ஐஸ்வர்யத்தை பற்றி இந்த சாலமோன் சொல்லியிருந்தா அவர் தேவனிடத்துல ஞானத்தை கேட்டிருக்க மாட்டார். தேவன் சாலமோன் இடத்துல உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு பணம் தான் வேணும் அப்படின்னு சொல்லாம எனக்கு ஞானம் வேணும்னு கேட்டிருக்கிறார். அப்போ பணத்தை மையமாக வச்சு கர்த்தரின் ஆசிர்வாதம் நமக்கு பணத்தை தரும் அப்படின்றத எழுதல. தேவனுடைய தயவு, அன்பு, அவருடைய பிரசன்னம், இந்த மூன்றும் தான் ஒரு மனுஷனுக்கு மிக முக்கியமான தேவையாக இருக்கிறது. அதுதான் தேவனுடைய ஆசிர்வாதமே. அதனாலதான் அந்த ஆசிர்வாதமானது நமக்கு வேதனையை கூட்டாது என்பதை எழுதியிருக்கிறார். சரியா? அப்ப இந்த வசனத்திற்குரிய சரியான விளக்கம் இதுதான்.